வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறனால தாங்க நீங்கள் இந்த பதிவுக்குள்ளேயே வரீங்க. இதை நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டே இருக்கேன். இதை நீங்கள் நம்புங்க. ஏன்னா நல்லவை நல்லவர்கள் கண்ணுக்கு தான் படும். இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருப்பறனால தான் நல்லது உங்களுடைய கண்ணுக்கு படுது. ஆகவே இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவு. நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இது அமையப்போகுது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் உங்கள் நண்பர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க யார் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த பதிவை கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மிக அற்புதமான பலன்களை பெறலாம். இதன் மூலமாக உங்களுக்கு சில புதிய வாய்ப்புகளும் உருவாகிறதுக்கான காரணங்களும் உங்களுக்கு தெரிய வரும். ஆமாம், அதை பற்றின எல்லா விஷயங்களும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த மூலிகை சாம்பிராணி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, எல்லாருமே எல்லா ஊர்லேருந்தும் வாங்கினவங்களே திரும்ப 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 ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். புதுசாக ஆர்டர் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு டைம் ஆகுது. தை இதை நான் முன்னாடியே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ரிப்ளை பண்ண டைம் எடுத்துக்குது, கால பற்றாக்குறை நிறைய இருக்குது. ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவங்களுக்கு இப்போ தான் நம்ம பேக்கிங் பண்ணி பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். நிறைய ஆர்டர் வந்து கேட்டவங்களே திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்காங்க. அதனால் புதுசாக மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிலேவாக மெசேஜ் வந்துச்சுன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. ஐயா, நம்ம எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் மெசேஜ் பண்ண முடியாது. அதனால தான் இதை நான் முன்னாடியே உங்ககிட்ட பணிவோடு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா கோச்சிக்காதீங்க, கோவப்படாதீங்க. ஏன்னா சில அம்மாங்கெல்லாம் சொல்லியிருந்தீங்க மெசேஜில், ஐயா எனக்கு அனுப்புவீங்களா மாட்டிங்களா, சீக்கிரம் சொல்லுங்கள், ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் கோவமாக கேட்டீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், மன்னிச்சிருங்க. எல்லாரும் ஒரே நேரத்தில் நிறைய மெசேஜ் பண்ணுறதுனால என்னால் எல்லாருக்குமே மெசேஜ் உடனே உடனே அனுப்ப முடிய மாட்டேங்குது. அதுக்கு தான் அதுதான் நான் முன்னாடியே சொல்கிறேன். நல்லதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு புரியுது. கண்டிப்பாக இந்த நல்லது உங்கள் வீடு தேடி வரும். இது உங்களுக்கு எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். மெசேஜ் பண்ண எல்லாருக்குமே நம்ம கண்டிப்பாக இந்த சாம்பிராணி அனுப்பி வைக்க தான் போகிறோம். நீங்கள் திரும்ப திரும்ப இதை நீங்கள் வாங்க தான் போகிறீங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சரிங்களா? ஆகவே புதுசாக மெசேஜ் பண்ணுறவங்க கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா கோச்சுக்காதீங்கய்யா. சரிங்களா? இந்த number nine three four five three nine seven nine six one இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னங்க இந்த பதிவில் புதுசாக சொல்லிட போகிறீங்க? நான் யூடியூப்பில் பல பதிவுகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்துருக்கேன். எனக்கு ஒன்றும் அப்படி அதில் எந்த விஷயமும் புதுசாக படலை. இது வரைக்கும் எந்த மாற்றமும் வரல. இப்போ நீங்கள் மட்டும் என்னத்தை புதுசாக சொல்லிட போகிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது புதுசாக ஆவலோட எதிர்பார்த்து வந்த நபர்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க உலகத்தை ஆளக்கூடிய சக்தி கொண்டவர்கள். ஆமாங்க, நீங்கள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சில பேரும் கமெண்ட்ல கேட்பாங்க. என்னன்னா, ஐயா சிம்ம ராசிக்காரர்கள் ஏன் அப்படி அவங்க கேட்குறாங்க? அதுக்கும் காரணத்தை நானே சொல்கிறேன். எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மறைமுக எதிரி, நேர்முக எதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ராஜகிரகம், நவகிரகங்களுடைய தலைவன், முதல்வன் என்று பெயர் எடுத்த சூரிய பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. நவகிரகங்களுக்கு தலைவனே சூரிய பகவான்.
காட்டுக்கு ராஜா சிங்கம். அப்ப சிம்மராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடம் அவர்கள் முதன்மை பண்புல இருப்பாங்க, பதவியில இருப்பாங்க, ஆளுமை திறன்ல இருப்பாங்க. ஆனா பாருங்க சிம்மராசிக்கார நண்பர்களே, இவ்வளோ பவர் இருக்கு உங்களுக்கு, அவ்வளோ சக்தி உங்களுக்கே தெரியும் உங்களுடைய பவர் என்ன, நீங்க எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையான நபர், ஆரம்பத்தில் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா. ஆனா தற்போது இந்த அஷ்டம சனியில அப்படியே உங்களை ஒரு ஆட்ட ஆட்டின மாதிரி ஆயிருக்கும். ஆமாங்க, நீங்க அப்படியே கொஞ்சம் தடுமாறி இருப்பீங்க. ஆமா, தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும். ஆனா நான் பல பல பதிவுகளில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் சிம்மராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு, ஐயா இந்த காலகட்டம் தான் நீங்கள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம், நல்ல மாற்றத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். ஆனால் சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. ஆமாம், சிம்மராசிக்காரர்களுக்கு தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு நீங்கள் போனீங்கன்னா முன்னேற்ற முன்னேற்றத்துக்கு வந்து நின்றலாம். ஆனால் பல சதி நடக்குதுங்க உங்களை சுற்றி. ஆமாம், சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் சொல்வது எவ்வளவு அப்பட்டமான ஒரு உண்மை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களை சுற்றி எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் ஒரு சதி நடக்கும். வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, ஏன் நீங்கள் இருக்கிற வீட்டிலேயே கூட சில நேரத்தில் நடக்கும். உங்களுக்கே தெரியாமல் சில விஷயத்த பேசுவாங்க, பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு தெரிய வந்தால் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு நினச்சி கூட உங்கள்கிட்ட மறைப்பாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட நபர்கள். தப்புன்னு தெரிஞ்சுட்டா பயங்கர கோவம் வரும், வாய்க்கு வந்த மாதிரி பேசிடுவாங்க. இதனால் கூட இருக்கிறவங்க அப்பப்போ ம அந்த இவங்களுக்கும் அவங்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய சில நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் அதிகமாக வரும். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்போது வரக்கூடிய இந்த காலகட்டம், நான் போன பதிவில் சில விஷயம் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஐயா, இந்த காலகட்டம் முருகனுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு இருக்குது. முருகப்பெருமான் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பார். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி, இப்போன்னு இல்லை, எப்போவுமே சூரிய நமஸ்காரம் செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரிய பகவானை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். பிரகாசமாக இருப்பீங்க, பவர்ஃபுல்லாக இருப்பீங்க, ஒளிமயமான எதிர்காலத்துக்கு வழிகாட்டுவார். சரிங்களா? அவரை வணங்கிட்டு இந்த பதிவுக்கான அடுத்த தகவல்களை இப்போ பார்ப்போம். சரிங்களா? அதாவது பாருங்க, எச்சரிக்கையாக இருக்க சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த பதிவை இப்போ நீங்கள் யூடியூப்பில் போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கான போட்ட பதிவுகளில் எந்த பதிவை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் எச்சரிக்கையாக இருங்க ஐயா, எச்சரிக்கையாக இருங்க அப்படிம்பாங்க. என்னக்குங்க எச்சரிக்கையாக இருக்கணும்? ஐயா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. அவர் நல்லதை மட்டும் கொடுப்பாரு, ஆனால் வரக்கூடிய கெட்டதை அவர் தடுக்க மாட்டார். அவருடைய வேலை என்ன? நல்லதை கொடுக்கறது. குரு பகவான் குரு பார்த்தால் கோடி நன்மை தருவார். ஆனால் இந்த பக்கம் தான் சனி பகவான் நிற்கிறாரு, அஷ்டம சனி, சனி பகவானுடைய தாக்கம். அப்போ இங்கே அவர் கொடுக்கறத அங்கே அவர் சோதனைக்கு உள்ளாக்குவார். அங்கே இவர் கொடுக்கறத இவர் இங்கே சோதனைக்கு உள்ளாக்குவார். வர மாதிரி வந்திருக்கும், கைக்கு கிடைக்கிற மாதிரி கிடைச்சிருக்கும்.
ஆனால் கிடச்சிருக்காது கடைசியாக. இது சிம்ம ராசிக்காரங்க லைஃப்பில் இப்போ நடந்துட்டு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் இதுதான். கை கெட்டினது வாய் கெட்டல. குரு பகவான் கொடுத்ததை சனி பகவான் சோதிச்சுட்டு இருக்காரு. இதை தான் இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இதை தாண்டி அந்த எதிர்காலத்தில் நல்லதை அடையணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக உங்களுக்கான சில வழிமுறைகளை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னங்க ஒவ்வொரு பதிவுலையும் வழிமுறை, விதிமுறை, ஃபார்முலா, என்னங்க இதெல்லாம்? என்ன அப்படி ஃபார்முலா வச்சுருக்கீங்க? என்ன விதிமுறைகள் அப்படி உங்ககிட்ட இருக்குது? ஐயா, நீங்கள் தெளிவாக இந்த வாழ்க்கை முறைக்கான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஒன்றும் இல்லை. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எல்லா நபர்களும் என்ன எதிர்பார்க்குறீங்க? உங்கள் லைஃப்பில் நல்லது நடக்கணும்னு தான் எதிர்பார்க்க போகிறீங்க. கடன் பிரச்சனை இருந்தால் அது தீரணும், உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகணும், குழந்தை பாக்கியம் இல்லையா குழந்தை பிறக்கணும், திருமணம் ஆகலையா திருமணம் ஆகணும், வீடு இல்லையா வீடு கட்டணும், வேலை இல்லையா வேலை வேணும். யா, ஒரு மனிதன் எதிர்பார்க்கறது இதுதானே தன்னுடைய லைஃப்பில். அப்போ இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்குது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்குது. அப்போ அந்த தேவைகள் பூர்த்தி அடைய அவரவர்களுக்கென்று உள்ள அந்த சுயஜாதகத்தில் ஒரு சில காலகட்டங்கள் அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்திருக்கும், ஒரு சில காலகட்டங்கள் அவங்களுக்கு அந்த சோதனை காலமாக இருந்திருக்கும். ஆனால் பெரும்பாலும் பாருங்கள், எல்லாரும் சொல்கிறது ஏங்க எனக்கு எப்பவுமே சோதனை காலம் தாங்க, இப்போ வரைக்கும் கஷ்டத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கேன், எங்கெங்க நல்லது நடந்திருக்கு? எல்லாம் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லன்னு பார்த்தா இந்த மாதம் அதிர்ஷ்டம் கொட்டும், இந்த மாதம் பணம் கொட்டும், அது கொட்டும், எங்கெங்க கொட்டுச்சுங்க? அதை போட்டு அவங்களுக்கு தாங்க வியூஸ் அதிகமாக போகுது, பார்க்குற எங்களுக்கு எங்கெங்க நல்லது நடக்குது அப்படின்னு அவங்களுடைய மன குமர்களை குமரல்களை சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதுதான் சொல்கிறேன், ஐயா யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஏன்னா உங்கள் லைஃப்லேயே ரியலாக ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? உங்களை பற்றி என்ன, உங்களை சுற்றி விமர்சனத்துக்குள்ளாகிற நபரே நீங்கள் தான். என்ன வரல உங்களை பற்றி விமர்சனம் உங்கள் வாழ்க்கையில்? இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க, நீங்கள் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்கள், எத்தனை விமர்சனங்கள் நீங்கள் பண்ண நீங்கள் பண்ணாத விஷயத்த பண்ணுன்னு சொல்லி, நீங்கள் நல்லதுக்காக சொன்ன விஷயத்த கெட்டதுன்னு மாற்றி விட்டு கோவப்பட்டு கத்தியிருப்பீங்க தான், பேசியிருப்பீங்க தான், ஆனால் நல்லதுக்காக தானே பண்ணியிருப்பீங்க. அதை புரிஞ்சுக்காம உங்கள் மனசை நோகடிச்சு காய காயப்படுத்தி ஐயப்பா ஆளை விடுங்கடான்னு தனிமையை தேடி ஓடக்கூடிய நபராக அவங்கள மாற்றிருப்பாங்க, மாற்றிட்டாங்க. இதுதான் இதுதான் நான் சொல்ல வருது. ஐயா, இங்கே ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி. இப்போ உங்கள் சுயஜாதகத்திலே பார்க்குறீங்க, இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் சுயஜாதகத்தில் நூற்றி பத்து வயது வரைக்கும் உங்களுடைய ஆயுட்காலம்னு இருக்குன்னு வைங்க. ஆனால் நடைமுறையில் இப்போ அது சாத்தியமா இந்த காலகட்டம்? ஐயா ஐம்பது அறுபதை தாண்டதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை, சாப்பிடக்கூடிய உணவு, பழகக்கூடிய நபர்கள், நம்ம மைண்ட் டிப்ரெஷன், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு தாண்டி இந்த வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டியது இருக்குது தெரியுங்களா? உங்களுக்கு தெரியும்ல.
உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த வாழ்க்கை எவ்வளவு சிரமம் அப்படின்றது. அவ்வளவு சீக்கிரம் நம்ம நினச்சது நடந்துருதா அப்படின்னா அதுக்கு போராட வேண்டியது இருக்குது. ஆனால் இவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் இந்த பக்கம் இன்னொரு வழியும் இருக்குது. அது என்ன தெரியுங்களா ஐயா? ஒரு பக்கம் போராடி நல்லதை பிடிக்க வேண்டிய ஒரு வழி, இன்னொரு வழி இருக்குது. அந்த வழி என்னன்னா அந்த நல்லது நம்மளை தேடி வர வைக்கக்கூடிய வழி. இது ரெண்டுமே இருக்குது. இதில் நம்ம எது செலக்ட் பண்ணுவோம்? சரிங்க, அந்த நல்லது எப்படிங்க எங்களை தேடி வர வைக்கிறது? ஐயா, இதுதான் நான் பல பதிவில் சொல்கிறேன். நீங்கள் அதிர்வலைகளை, நல்ல நல்ல அதிர்வலைகளை உங்கள் மனசுக்குள்ளே எப்போவுமே நீங்கள் ஊடுருவி வைக்கணும். அது ஊடுருவிக்கிட்டே இருக்கணும் உங்கள் மனசுக்குள்ளே. ஆமாம், ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது உங்களுடைய ராசி ரீதியாக தற்போதைய கிரகநிலைகள் என்னென்ன பலன் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த யூடியூப் பதிவுகளை எடுத்து பார்த்தாலும் பொதுவான பலன்கள் தான் சொல்லியிருப்பாங்க. பொதுவாக இந்த ராசிக்கு இந்த கிரக நிலைகள் இந்த கெடுபலனை கொடுக்கும், இந்த நல்ல பலனை கொடுக்கும். சரி, ஓகே. ஆனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை, ஒருத்தர் ஈரோட்டில் இருப்பார், ஒருத்தர் கோயம்புத்தூரில் இருப்பார், ஒருத்தர் கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்கும், ஒருத்தர் கல்யாணம் ஆகி குழந்தையே இருக்காது, ஒருத்தர் தொழிலதிபராக இருப்பார், ஒருத்தர் தொழில் இல்லாமல் கஷ்டப்படு, இப்படி இதே ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் என்னன்னு எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. ராசிப்படி என்ன கிரக நிலைகள் பலன் கொடுக்கும்னு வேணால் நம்ம சொல்லலாம் பொதுவாக. அப்போ ஒரு விஷயத்தை ஒருத்தர் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எங்கேயாவது ஒரு கருத்துக்களை சொல்கிறாருன்னா அந்த கருத்துக்கள் பொதுவாக எல்லாருக்குமே ஒரு வகையில் நல்லதை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த சுயஜாதகத்தில் இந்த கட்டத்தில் இந்த கிரக நிலைகள் இருந்தால் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும், இந்த யோகம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குன்னு வைங்க. அது இந்த பதிவை பார்க்கக்கூடிய எத்தனை பேருடைய சுயஜாதகத்தில் அந்த கட்டத்தில் கரெக்டாக அந்த கிரக நிலைகள் அந்த காலகட்டத்தில் இருக்கும்? இருக்காது. ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலநிலையில் அவர்களுடைய வாழ்க்கைகள் பயணிச்சுட்டு இருக்கு. ஒவ்வொரு கிரக நிலைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலனை கொடுத்துட்டு இருக்கு. அந்த கிரக நிலைகளும் நமக்கு நிலையான பலனை கொடுக்கறது இல்லை. ஏன்னா கிரக நிலைகள் மாறிட்டே தான் இருக்கும். ஒன்று வர ஒன்று நல்லது கொடுக்கும், ஒன்று கெட்டது. இதனால தான் மனிதன் ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம், ஏறுறான் திரும்பி இறங்குறான், திரும்பி ஏறுறான் திரும்பி இறங்குறான். ஆனால் ஒவ்வொரு வாட்டி ஏறும்போது படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு தான் நம்ம அந்த நல்லதை பிடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போது பொதுவாக ஒருத்தருக்கு ஒரு விஷயம் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா அந்த பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய வேலை இல்லாதவர்களுக்கும் செட் ஆகணும், தொழிலதிபர்களுக்கும் செட் ஆகணும், கல்யாணம் ஆனவங்களுக்கும் கரெக்டாக கனெக்ட் ஆகணும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கனெக்ட் ஆகணும், படிக்கக்கூடிய பசங்களுக்கும் கனெக்ட் ஆகணும், குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கும் கனெக்ட் ஆகணும். அப்போ பாருங்கள், சொல்லக்கூடிய கருத்து எல்லாருக்குமே அது ரிசல்ட்டை கொடுத்தாதான் அந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா ஏன் இப்போ இதை நான் சொல்கிறேன்னா, ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுடைய ராசிப்படி இப்போ நல்ல அற்புதமான காலகட்டம் இருக்குன்னு வைங்க.
எல்லாமே. இப்போ நான் என்ன சொன்னேன், ஐயா இந்த அஷ்டம சனியில் தான் நீங்கள் கொஞ்சம் நல்லாவே சம்பாதிப்பீங்க, வேலைக்கான தொழிலுக்கான விஷயம்லாம் கொஞ்சம் நல்லபடியாக வாய்ப்புகள் வரும், கரெக்டாக கையில் பிடிச்சிக்கோங்க. சரி, அது ஓகே, வேலை வருது, சம்பளம் வருது, சரி ஓகே. இது மட்டுமே நம்ம லைஃபா? இதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு இருக்குது? ஆரோக்கியம், உறவுகள், சொந்த பந்தங்கள், மன மகிழ்ச்சி எவ்வளவோ இருக்குது, திருமணம், அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம கையில் பிடிச்சா தானே இன்னும் நமக்கு ஒரு நிம்மதியான ஒரு மனசே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகும், திருப்தியாக இருக்கும். ஒன்று கிடைச்ச ஒன்று கிடைக்காம இருந்தால் எப்படி மனசு திருப்தியாக இருக்கும்? அப்போ என்னன்னா, எல்லா விஷயமும் ஒருத்தனுக்கு ஓரளவுக்கு வந்து கையில் கிடைக்கணும் அப்படின்னா அந்த மனிதன் எல்லாத்தையும் அந்த எல்லா நல்லதையும் ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதுதான் நான் இப்போ சொல்கிறேன். இந்த காலநிலை தடுமாற்றமான காலநிலை தான். எந்த விதத்திலங்க தடுமாற்றம்னா மன ரீதியான தடுமாற்றம். நான் திரும்ப சொல்கிறேன், பண ரீதியான தடுமாற்றம் கூட அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ மன ரீதியான தடுமாற்றம் இருக்கு, ஒரு பதட்டம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு. இதை பண்ணலாமா வேணாமா, இதை செய்யலாமா வேணாமா. இந்த நேரத்தில் உங்க உங்களுக்கு முன்னாடி கிராஸ் ஆவாங்க பாருங்க, அவங்க மேலே செம கோவம் வரும் உங்களுக்கு. கரெக்டுங்களா? இந்த இப்போ நீங்களே ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, எதை பண்ணுறது எதை பண்ணலன்னு தெரியலன்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்களை வந்து சீன்றாங்க பாருங்க சிம்மராசிக்காரங்களை. அப்படியே அவங்க மேலே பயங்கர கோவம் வந்துடும், வாய்க்கு வர மாதிரிலாம் திட்டிடுவாங்க. நேரங்காலம் நம்ம நேரங்காலம் தெரியாமல் நம்மளை வந்து இந்த என்ன என்கிட்ட எதுவும் சீண்டாதீங்க போயிருங்க அப்படின்றவாங்க. முன்னாடியே ஒரு வார்னிங் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு சூழ்நிலையில தற்போது சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. மன அமைதி தேவை, மன அமைதி தேவை. எந்த பதிவுகளில் எந்த ஜோசியர் எந்த விதமான பலன்களை சொன்னாலும் அந்த பதிவை பார்க்கக்கூடிய எந்த ஊரில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் அவங்களுக்கு அதன் மூலமாக ஒரு நல்லது வந்து சேரணும் அப்படின்னா அந்த நபர்கள் அதற்கான சில புரிதல்களையும் சில முயற்சிகளையும் லைஃப்பில் கொண்டு வரணும். நம்ம முயற்சி பண்ணாமல் இங்கே எதுவுமே நடக்காது. சிம்ம ராசிக்காரங்க முயற்சிக்கு பேர் போன நபர்கள். உங்களை பற்றி நான் பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையை சொல்கிறேன். எத்தனை முயற்சிகள் உங்கள் லைஃப்பில், ஒன்று ரெண்டா, பிறந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் நீங்கள் எத்தனை வயதில் இருந்தீங்கனாலும் சரி, இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் ஐம்பது வயது நபராக இருந்தாலும் சரி, முப்பது வயது நபராக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயது நபராக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய மாணவனாக இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப்பில் முயற்சி என்பதுதான் உங்கள் மூலதனமே. தோல்வி அடைஞ்சு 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 நின்னாலும் திரும்பியும் திரும்பி அந்த முயற்சி எடுப்பீங்க. ஏன்னா உங்களால் எடுக்காமல் இருக்கவே முடியாது. அது குறிப்பாக சிம்மராசியில் பிறந்த பெண்கள், அவங்க அப்படியே ஒரு ஃபயர் மாதிரி. சிம்மராசியில் பிறந்த பெண்கள் அதாவது தன்னுடைய சம்பாத்தியம், தன்னுடைய பங்கு அதிகமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே தன்னுடைய பங்கு அதிகமாக இருக்கணும். நம்ம வந்து ஓரமாக ஒதுங்கி நின்றக்கூடாது, நம்ம தான் பண்ணணும், நம்ம தான் செய்யணும், நம்ம தான் மாற்றத்தை கொண்டு வரணுன்ற அதிக தன்னம்பிக்கை கொண்டவர்கள் சிம்மராசியில் பிறந்த பெண்கள். உண்மையிலுமே சிறப்பான எதிர்காலத்தை அவங்க அமைச்சுக்குவாங்க. ஆனால் சரியான நபர்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகலின்னா வைங்க, சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கு அப்படியே அந்த தன் தானே போராடி தன்னுடைய லைஃப்பை கொண்டு போகிற சூழ்நிலைக்கு போவாங்க. வேலைக்கு போய் இவங்களே சம்பாரித்து இவங்களுக்கே தொலை இவங்களே இவங்க குழந்தைக்கு தேவையான விஷயத்தெல்லாம் பண்ணி எல்லாமே இவங்களே தலையில் போட்டு சுமப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தான் இவங்க லைஃப் மாறும். சிம்மராசிக்கு பிறந்த பெண்களுக்கு சரியான வாழ்க்கை துணை அமையலை அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா சுமையும் இவங்களுக்கு தான் வந்து சேரும். ஆனால் சமாளிச்சிருவாங்க சமாளிச்சிருவாங்க அடுத்த கட்டத்துக்கும் வந்துருவாங்க. சிம்மராசியில் பிறந்த குழந்தைகள் பெரும்பாலும் பாருங்கள், சிம்மராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு அடுத்த குழந்தைகள் பிறக்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், பிறக்கும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சரிங்களா? அதே போல் சிம்மராசியில் பிறந்த குழந்தைங்க முன்னாடி இன்னொரு குழந்தைய சும்மா அப்படியே கொஞ்சிட்டிங்கன்னா போதும், அப்படி ஒரு கோபத்தை பார்ப்பீங்க. உங்கள் குழந்தைங்க சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் இதை நோட் பண்ணி பாருங்கள். அவங்க முன்னாடி சும்மா ஒரு குழந்தைய சும்மா ஒரு டாட்டா காட்டி பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும்னு. அதே போல் வளர வளர முன்கோபம் நிச்சயமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. தற்போது படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு மைண்டு வந்து இந்த படிப்பில் அந்த அளவுக்கு இல்லை. ஆமாம், என்னங்க இல்லைன்றீங்க, ஆமான்றீங்க. இல்லைன்றதை தான் நான் ஆமான்னு சொல்கிறேன். ஆமாம், ஏன்னா மைண்ட் வந்து ஒரு இடத்துல இல்லை. கவனச்சிதறல் சிம்மராசியில் பிறந்த மாணவர்களுக்கு தற்பொழுது இருக்குது. படிப்பில் ஐயா, சிறுவர்களே, மாணவர்களே, நீங்கள் தான் எதிர்காலமே, இந்த உலகத்தினுடைய எதிர்காலம். சரிங்களா? அது குறிப்பாக இந்த ராசிக்காரங்க ஆளுமை திறன் கொண்டவர்கள். படிக்கும்போதே நீங்கள் ஷார்ப்பாக இருந்தீங்கன்னா, நல்ல ஒரு எனர்ஜியாக, நல் எந்த ஒரு ஃபீல்டுலையுமே நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தான் அந்த அது அந்த ஃபீல்டுக்கான எதிர்காலமே அப்படின்ற ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது. அது இப்போலேருந்தே அந்த பட்டை தீட்டக்கூடிய வைரம் போல சிம்மராசியில் பிறந்த மாணவர்கள் அவர்கள் எந்த அளவுக்கு பட்டை தீட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த வைரம் ஜொலிக்கும். அது அவங்க குழந்தைங்களை, உங்கள் குழந்தைங்க சிம்மராசிக்காரங்க இருந்தாலும் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கடவுள் கொடுத்த வைரம் உங்களுக்கு. கோபம் இருக்குந்தான், உங்கள் பேச்சை சில டைம் கேட்க மாட்டாங்க தான், எதிர்த்து பேசுவாங்க, உங்களுக்கே செம்ம கோபம் வரும், அடிச்சிடலான்லாம் தோணும் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் அவங்களுடைய பண்புகள், குணங்கள், இதை மாற்றவே முடியாது. அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்குவாங்க கண்டிப்பாக. ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நம்ம அம்மாவை அப்படி பேசியிருக்கூடாதோ, அப்பாவை இப்படி பேசியிருக்கூடாதோ, நம்ம அண்ணன்ட்டு அப்படி நடந்துருக்கூடாது, கண்டிப்பாக சொல்கிறோம், ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற முப்பது நாற்பது வயசை தொட்ட சிம்மராசிக்காரர்கள் இப்போ அப்படி தான் இருப்பாங்க. வெளியில் கோவத்தை காட்டினாலும் உள்ளுக்குள்ளே அவங்க ஒரு குழந்தை மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் கண்ணீர் விடக்கூடிய நபர்கள்.
அவர்களுக்கு இந்த காலகட்டம் குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்கார். சரிங்களா? இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். நல்ல ஒரு மாற்றத்துக்கு நீங்கள் கொண்டு வரணும். குடும்பத்தில் ஒற்றுமைக்காக கொஞ்சம் போராட வேண்டிய காலமாக இது இருக்கும். உறவு, குடும்ப உறவுகளை தேடி தேடி போய் நீங்கள் ஒன்று சேர்ப்பீங்க. ஆமாம், ஆனால் உறவுக்காரர்கள் உறவுக்காரர்கள் சொந்த பந்தங்கள் இன்னை வரைக்கும் உங்களை பற்றி புரளி பேசிட்டு தான் இருக்காங்க. ஆமாம், அதையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஐயா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கோவத்தெல்லாம் தயவு செஞ்சு ஆட்டி காட்டிடாதீங்க. இது உங்க உங்களுக்கு உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லது. இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணால் உங்களுடைய கோவத்தை அப்படியே கொண்டு போய் யார் மேலேயாவது இறக்கிடாதீங்க. அது வேண்டாம், அது வேண்டாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கோவத்தை நீங்கள் எங்கே காட்டணும்னா உங்களுடைய முன்னேற்றத்தில் காட்டுங்க, உங்களுடைய வேலையில் காட்டுங்க, உங்கள் தொழிலில் காட்டுங்க. மனிதர்களிடம், உங்கள் சக மனிதர்களிடம் நீங்கள் கோவத்தை காட்டினீங்கன்னா உங்களை உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. அப்படிப்பட்ட நபர் நீங்கள். எது மைனஸ்ன்னு தெரியுதோ அதை நீங்கள் நடக்க விடாதீங்க. இதுதான் புத்திசாலித்தனம். ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு விஸ்வரூ விஸ்வரூபம் எடுக்கணும். அந்த விஸ்வரூபம் கோபத்தில் வரக்கூடிய விஸ்வரூபம் அல்ல, முன்னேற்றத்தில் காட்ட வேண்டிய விஸ்வரூபம். அந்த முன்னேற்றம் எந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதா இருக்கணும். அஷ்டம சனி மட்டும் இல்லை, நீ ஏழரை சனியே வந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் அந்த ஏழரை சனி காலகட்டத்திலையும் நல்லதை அடையக்கூடிய ஒரு மனிதனாக நீங்கள் மாறணும். அதுதான் உங்களுக்கு எப்போவுமே முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு சொன்ன தகவல்கள் மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். ஐயா, நான் திரும்ப சொல்கிறேன், பதிவுகளை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அந்த அதிர்வலைகள் கனெக்ட் ஆகும். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் ஆழமாக பதியும். எங்கேயோ இருந்து யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க, அது நம்ம பதிவில் பார்க்குறோம். ஆனால் அந்த வார்த்தைகளில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லுதேன்றதை தொடர்ந்து பார்க்கும்போது நீங்களே உணர்வீங்க. அந்த உள்ளுணர்வு நல்லதை மட்டும்தான் கொண்டு வந்து சேர்க்கும். கவலையே படாதீங்க. திரும்ப சொல்கிறேன், இன்னைக்கு இருக்கிற இந்த கஷ்டங்கள், சோதனைகள், இதெல்லாம் ஐயா உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாழ்க்கை பாடம். இதில் கண்டிப்பாக சொல்கிறேன், உணர்த்தியிருப்பார். இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாதுன்னு. நாம் செய்த தவறுகளும் இங்கே நிறைய இருக்குது, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஒரு தவறுன்னு ஒரு விஷயம் நம்ம பண்ணது தெரிஞ்சால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதன் தான் அடுத்த முன்னேற்ற நிலைக்கு செல்வான். சிம்ம ராசிக்காரங்க, நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்கான பிரதிபலன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். பட் இது நிரந்தரம் இல்லை.
இதுலேருந்து நீங்கள் அந்த நல்லதை கற்றுக்கிட்டு வெளியில் வந்து அடுத்த நல்லதை உங்களை தேடி வர வைக்கக்கூடிய நபராக நீங்கள் மாறுறது தான் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம பதிவை பாருங்கள். ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். எல்லாமே நீங்கள் தான் காரணம், உங்களுடைய அன்பும் ஆதரவும். சில பேர் வந்து ஐயா நீங்கள் வீடியோவில் வந்து பேசலாமே நேரடியாக. ஐயா சில பேருக்கு நேரில் வந்து பேசுகிறதுக்கு விருப்பம் இருக்கும், சில பேருக்கு நேரில் பேச விருப்பம் இருக்காது. என்னை பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள் காதில் வந்து விழுந்துதா, உங்கள் மனதில் விழுந்துதா, அது மட்டுமே போதும். அதை எதிர்பார்த்து தான் நம்ம பேசுகிறதே. அது அங்கே நடந்தாலே போதும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஐயா திரும்பவும் சொல்லிடுறேன், மூலிகை சாம்பிராணி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நம்ம ரிப்ளை மெசேஜ் கொஞ்சம் டிலே டிலேவாக வருதுன்னு தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க, ஏதாவது திட்டி விடாதீங்க. சரிங்களா? உங்களுடைய உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக தான் நானும் இருக்கேன். உங்களுடைய குடும்ப உறவுகளில் நானும் ஒருத்தராக நினச்சிக்கோங்க, ஒரு அண்ணனாக நினச்சிக்கோங்க, ஒரு தம்பியாக நினச்சிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி அதனால் கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு கோவத்தில் ஏதாவது திட்டிடாதீங்க ஐயா. சரிங்களா? நான் கண்டிப்பாக பொறுமையாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன், ஒவ்வொருத்தருக்காக பண்ணுறேன். சரிங்களா? கண்டிப்பாக ரிப்ளை மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் உங்கள் வீட்டுக்கு நம்ம மூலிகை சாம்பிராணி வரும், நீங்கள் பயன்படுத்துவீங்க. அடுத்து நல்லது உங்களை தேடி வரும். அந்த அதிர்வலைகளை அந்த சாம்பிராணி உருவாக்கி கொடுக்கும். வேற ஒன்றும் இல்லை, இதில் எந்த மேஜிக்கும் கிடையாது. சில பேர் பாருங்கள் கைராசியாக இருப்பாங்க, சில கடைக்காரங்க அவங்க கடையில் வாங்கினா நல்ல இதில் இந்த விஷயத்தில் நல்ல ஒரு இது நடக்கும்பா, ரிசல்ட் கிடைக்கும்பா அப்படின்னு சில கைராசி கடைகள்லாம் இருக்கும். அங்கே கூட்டம் எப்போவுமே இருக்கும். அந்த போல் நம்மளுடைய சாம்பிராணி கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ஒரு மாற்றம், ஏதோ டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் வாங்கி போட்டது அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மாற்றம் நடந்துச்சுங்க அப்படிம்பாங்க. அதனால் மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக அனுப்புவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கய்யா, தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. நன்றிங்கய்யா, நன்றி.